உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம ஆடு படத்தோட விமர்சனம் பார்க்க போகிறோம். அதாவது கோட் மூவியோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். படம் எப்படி இருக்குடா, அதாவது விஜய் ரசிகர்களுக்கு படம் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் பிடிக்கும். ஏன்னா இவங்க வாரிசு படத்தையே பார்த்து கொண்டாடுறப்ப கண்டிப்பாக இந்த ஆடு படத்தை, அதாவது கோட் படத்தை பார்த்து ரசிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. உண்மையாகவே பிடிச்சிருக்கும். ஏன்னா பாடல்கள் இருக்குது, சண்டை காட்சிகள் இருக்குது, காமெடி இருக்குது, எல்லாமே நல்லாவும் இருக்குது. காமெடிலாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே விஜய் சார் விஜய் சாரோட அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாமே உண்மையாகவே நல்லா இருக்குது. நான் ஒரு அஜித் ரசிகராகவே சொல்கிறேன், உண்மையாகவே நல்லா இருக்குது, அந்த ரியாக்ஷன்லாம் நல்லா இருக்குது. படத்தை விஜய் ரசிகர்கள் பட தொடக்கத்துலேருந்து கடைசி வரையுமே ரசிப்பாங்க. ஆனால் மற்ற ரசிகர்கள் மற்ற ரசிகர்கள் ரசிகைகள் ரசிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியாது. பர்சனலாக என்னால் ஃபுல்லாலாம் ரசிக்க முடியல. ஒரு சில இடங்கள்லாம் உண்மையாகவே கடுப்பாகுச்சு. இந்த அதாவது முடிவு காட்சியில் கிளைமேக்ஸ் சீன்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் சினிமாவே தூக்கி விஜய் அவர்கள் சிவகார்த்திகேயன் கொடுக்குற மாதிரிலாம் காட்சி அமைச்சிருக்காங்க. உண்மையாகவே அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது எப்படி நீங்கள் போய் அது ஒரு உண்மையாகவே பார்க்குறதுக்கு உண்மையாக கடுப்பாச்சு. உங்களை யாரை எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல தமிழ் சினிமா ரசிகர்கள் வைப்பாங்க, ரசிகைகள் வைப்பாங்க. ஆனால் நீங்கள் படத்தில் ரொம்ப பில்டப் பண்ணி காட்டுறதெல்லாம் உண்மையாகவே தாங்க முடியல படம் பார்க்குற எங்களுக்கு. அது எனக்கு மட்டுமா ஃபீல் ஆச்சுன்னு நினைக்காதீங்க, பக்கத்தில் இருக்க எல்லாத்துக்குமே அதுதான் ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி என்னடா ஐம்பது ஐம்பது அறுபது வயசாயிடுச்சு மனுஷனுக்கு, இப்போ வேறு அரசியல் குறைன்னு சொல்கிறாரு. அவர் போயிட்டு ஒரு காட்சியில் முத்தம் கொடுக்குற சீன், அதுவும் உதட்டோட உதட்டா முத்தம் கொடுக்குற சீன்லாம் வச்சுருக்காங்க, காட்சி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையாகவே ஏற்கனவே இங்கே பல விமர்சனங்கள் விஜய் அவர்கள் மேலே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் படத்தில் சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்சி வைக்கிறீங்க, தண்ணி அடிக்கிற மாதிரி காட்சி வைக்கிறீங்க, இப்போ மறுபடியும் முத்தம் கொடுக்குற மாதிரி காட்சி வச்சுட்டீங்க. எல்லா படத்துலையுமே முத்தம் கொடுக்குற காட்சி இருக்குது. ஏன் இப்போ அதாவது நீங்கள் படத்தை படமாக பாருங்க அப்படின்னு சொல்லலாம். படத்தை படமாக பார்க்கணும்னா நீங்கள் சினிமாவில் மட்டும் இருந்தீங்கன்னா ஓகே, உண்மையாகவே படத்தை படமாக பார்த்துட்டு நீங்கள் மட்டும் முத்தம் கொடுக்கல, நிறைய நடிகர்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. முன்னணி நடிகர்கள் ரஜினியாக இருக்கட்டும், இல்லை அஜித்தா இருக்கட்டும், அது கீழே இருக்க நடிகர்களாக இருக்கட்டும், யாருமே இந்த லிப் டு லிப் கிஸ் சீனில் நடிக்கிறது இல்லை. அவங்க ஒரு ஒரு பொறுப்புணர்ச்சியோடு நடந்துக்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் நான் அரசியலுக்கு வர போகிறேன், மக்களை காப்பாற்ற போகிறேன், மக்களுக்கு நல்ல எண்ணங்களை விதைக்க போகிறேன்னு சொல்லிட்டு கூட அவர் இந்த காட்சியில் நடிச்சிட்டு இருக்கிறாங்கிறது உண்மையாகவே ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அடுத்து பின்னணி இசை. பின்னணி இசை நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது. பாட்டெல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. மற்ற இரண்டு பாட்டுகளை ஒப்பிடுறப்ப இந்த மட்டை பாட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது, மட்டை சாங் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த ஒரு தேட்டரில் பார்க்குறப்ப அந்த வைப் உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ஆனால் யூடியூப்லேயோ அதெல்லாம் கேட்குறப்ப உண்மையாகவே அது நல்லா இல்லை. ஆனால் தேட்டரில், அதாவது திரையரங்கில் போய் பார்க்குறப்ப உண்மையாகவே அருமையாக இருக்குது. அடுத்ததாக சண்டை காட்சி. சண்டை காட்சியும் ரொம்ப அருமையாக இருக்குது, மிக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கே கோட்டை விட்றாங்கன்னா ஒரு சண்டை காட்சிக்கே கிட்டத்தட்ட கால் மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. காமன் நேரம் காமன் நேரம் காமன் நேரம் காமன் நேரம்னு போனால் ஒரு அஞ்சு காமன் நேரம் தான் என்ன ஆகுறது? அதுலேயே படம் மூணு மணி நேரம் வந்துருச்சு. அதில் கொஞ்சம் லேக் ஆயிடுச்சு. ஏன்னா சண்டை காட்சி அந்த கடைசி நேரம் அந்த க முடிவு சீன்லாம் ரொம்ப முடிவு காட்சியெல்லாம் ரொம்பவுமே இழுத்துட்டாங்க. அதை கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருந்தா இன்னமும் பார்க்க, அதாவது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சு. ஏன்னா மூணு மணி நேரங்கிறது உண்மையாகவே இந்த படத்துக்கு அதிகம். அப்புறம் வழக்கமாக வெங்கட் பிரபு அவர்கள் படத்தில் ஒரு அஞ்சு பேர் நடிக்க வச்சிருப்பார்ல, அந்த அஞ்சு பேர் இதுலேயே வர்றாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப கடுப்பாகுச்சு. அதுவும் அந்த ஹேக்கர் சீன்லலாம் ஒருத்தவங்க வச்சுருப்பாங்கல்ல, அந்த அவரெல்லாம் பார்க்க உண்மையாகவே அவர் செட் ஆகலை. எனக்கு பர்சனலாக தான் நான் சொல்கிறேன், யாருமே நான் குறை சொல்ல விரும்பல. அவருக்கு வேற வேற ஒரு கேரக்டரோட கொடுத்துருக்கலாம். இந்த கேரக்டருக்கு ஒரு செட் ஆகலை. ஒரு பிரேம்ஜியாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏன் உள்ளே வர்றோம் ஏன் வெளியே போகிறோன்னே தெரியாமல் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே நம்மளுக்கு கடுப்பாகுச்சு. விஜய் அவர்களோட நடிப்பு உண்மையாகவே மற்ற படத்தை இதுக்கு முன்னாடி விஜய் வாரிசு படத்துலாம் ஒரு நடிப்புமே ஒன்றுமே இல்லை, அது நார்மலாக இருக்க அந்த படத்தில் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றுமே இருக்காது. ஆனால் இந்த படத்தில் நெகட்டிவ் சைடில் நடிச்சிருக்காங்க. அது உண்மையிலேயே பார்க்க ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இதுலேயுமே நல்லா இருக்குது. ஆனால் அவருக்கு இந்த படத்துலையுமே முழுசாக அவருக்கு நான் செட் ஆகுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவருக்கு நெகட்டிவ் சைடு அந்த அளவுக்கு செட் ஆகலை. ஆனால் நல்லா இருக்குது. படத்தோட பார்க்குறப்ப உண்மையாகவே நல்லா இருக்குது. ஆனால் ஒரு மாதிரி காமெடியாக இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு டிஏஜிங் டெக்னாலஜி உண்மையாகவே நான் பார்த்து வெறுத்ததே இங்கே தாங்க. அந்த டிஏஜிங் டெக்னாலஜியில் ஃபேஸ்லாம் எவ்வளவோ அழகாக்குறீங்க, என்னெல்லாமோ பண்ணுறீங்க விஜய் அவர்களுக்கு. ஆனால் அந்த முடியை கொஞ்சம் அப்படி ஒதுக்குறதுக்கு என்ன வந்துச்சு? எல்லாம் இந்தந்த பக்கம் ஃபுல்லாக நீட்டிகிட்டு இருக்கிறது நூடுல்ஸ் மண்டை மாதிரி பார்க்க ஏற்கனவே இங்கே எல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க விஜய் அவர்களையும் அஜித் அவர்களையும். இதை போட்டால் நான் கலாய்ப்பாங்க, கலாய்க்க மாட்டாங்களா? அதுக்கப்புறம் அப்படியே வந்தோன்னா அந்த ஒரு சின்ன பையன், அதாவது இந்த நாளைய தீர்ப்பு படத்தை நடிச்சிருப்பார்ல, அந்த விஜயை கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில லேகெல்லாம் இருக்குது. அதுவுமே நம்மளால் முழுசாலாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த ஒரு இதானது அப்படியே தெரியுது. அந்த ஒரு இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க, அது அப்படியே பச்சையாகவே தெரியுது. அதை கொஞ்சம் எங்கிட்டாவது காசு கொடுத்து ரெடி பண்ணி, எங்கே காசு கொடுக்குறது, விஜய் அவர்களே இரநூறு கோடி போச்சுன்னா எங்கிட்ட நான் ஏஐ டெக்னாலஜிலாம் வச்சு இது பண்ணுறது. அதனாலே ஏதோ சரி போதும்பா. அஜித் ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் பிடிக்கும். ஒரு காட்சியில் பிடிக்கும். அந்த மங்காத்தா பிஜிஎம் வர இடத்துல, அதாவது மங்காத்தா பின்னணி இசை வர இடத்துல பிடிக்கும். கமல் ரசிகர்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு காட்சியில் பிடிக்கும். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு பாடிட்டு வருவார், அந்த காட்சியில் பிடிக்கும். ரஜினி ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் பிடிக்கும். அந்த ஒரு காட்சியில் பிடிக்கும். அந்த ஒரு ரஜினி படையப்பா படத்தோட பின்னணி இசை போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல பிடிக்கும். சூர்யா ரசிகர்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு காட்சியில் பிடிக்கும். சிவகார்த்திகேயனோட ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்கும் அப்படின்னா அந்த ஒரு காட்சியில் பிடிக்கும். இந்த அனைத்து நடிகர்களின் ரசிகர்களுக்கும் அந்தந்த ஒரு சில காட்சிகளை பிடிக்கும்னு நான் தான் சொல்ல முடியும். ஆனால் முழுசாக பிடிக்குமான்னு அவங்கவுங்க படத்தை பார்த்து அவங்கவுங்க தான் தெரிஞ்சுக்கணும், அவங்கவுங்க தான் ஒத்துக்கணும். மொத்தத்தில் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்டிங்கன்னா விஜய் ரசிகர்களுக்கு இந்த படம் உண்மையாகவே நல்லா இருக்கும். மற்ற அதாவது காமன் ஆடியன்ஸ் யாராவது போனீங்கன்னா ஒரு சில இடத்துல நடுவில் கொஞ்சம் லேக் இருக்குது. இந்த சண்டை காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுப்பாங்க. அதை மட்டும் பொறுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் படம் பார்க்க நல்லாயிருக்கும்.